தாம்பரம் அடுத்த சிட்லபாக்கத்தில் பாதாள சாக்கடை நீர் சாலையில் ஓடி துர்நாற்றம் வீசுவதால் பொதுமக்கள் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். தாம்பரம் மாநகராட்சி சிட்லப்பாக்கம் திரு.வி.க நகர் பகுதியில் பாதாள சாக்கடை அடைப்பு ஏற்பட்டு சாலையில் கழிவுநீர் வழிந்து செல்வதால் திரு.வி.க நகர், சர்வமங்களா நகர் உள்ளிட்ட பகுதிகள் கடும் துர்நாற்றம் ஏற்பட்டுள்ளது. சாலையில் நடந்து செல்ல முடியாத சூழலும் ஏற்பட்டுள்ளது. வாகனங்களில் சென்றாலும் கழிவுநீர் படுவதால் அசுத்தம் ஏற்படுவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்து வருகின்றனர்.
அம்மா, என்ன ஆச்சுப்பா?
அது அடப்பு இருக்கா என்னது, நிறையா வழிஞ்சு ஓடிக்கிட்டு ஒரே ஸ்மெல் அடிச்சுக்கிட்டு பசங்கள்லாம் ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லாம் ரொம்ப இந்த இடத்துல டியூஷன் படிக்கிறாங்க. தண்ணி பூரா அதுலேயே தான் நடந்து போயிட்டு வராங்க, செய்கிறாங்க. பயங்கர ஸ்மெல் அடிக்கிறாங்க. பசங்கள்லாம் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வண்டி போகிறதுக்கு ரொம்ப இதாக, வண்டி போச்சு அந்த செவுத்துல செவுத்துலலாம் அப்படியே அடிக்குது தண்ணி, அந்த வேஸ்டேஜ் அந்த தண்ணி முதல்ல உட்கார முடியல, பயங்கர ஸ்மெல் அடிக்குது. எல்லாம் ட்ரைனேஜ் இந்த வேஸ்டேஜ் தண்ணி எல்லாம் அதில் போகிறதால காலையில் நேரத்தில் ரொம்ப தண்ணி அதிகமாக வருது. அது என்னன்னு தெரியல. அது திருப்பி வந்து யார்கிட்டயும் சொன்னாலும் ஒன்றும் ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்றாங்க. எடுத்தாலும் திருப்பி திருப்பி அது வந்துக்கிட்டே தான் இருக்குது. அது என்ன செய்யறது?
இங்கே கவுன்சிலர் வந்தாரா?
அந்த பக்கம் கவுன்சிலர் வந்து பார்த்தாங்க, இந்த பக்கம் கவுன்சிலர் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இருந்தாலும் அது தண்ணி வந்து ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியலை.
எதனால் வருது?
எதனால் வருதுன்னு தெரியல எங்களுக்கு. எப்படி தெரியும் எதனால் வருது என்னன்றது? ஆனால் அடிக்கடி இந்த மேனல் போட்டதுலேருந்து பிரச்சனை தாங்க. இந்த இது போட்டதுலேருந்து அடப்பு வந்து அடைச்சிருக்கு. ஒரு வட்டம் சொல்லும் போது வந்து க்ளீன் பண்ணுறாங்க, இருந்தாலும் திருப்பி திருப்பி அடப்பு இருக்குது அடப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க.
உங்கள் பேருமா?
என் பேர் ராஜேஸ்வரி.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.